ஆவிகள் உலகம். இது ஒரு திகில் கதை. ஏய் வாங்கடா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்று திருமணத்திற்கு வந்த தனது நண்பர்களிடம் கேட்டான் மனு. என்ன மச்சி, எங்களை பார்த்தா உனக்கு தெரியல எப்படி இருக்கோம்னு? பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு ரொம்ப நல்லாவே இருக்கும். நீ தான் சொந்தக்காரவங்க கல்யாணம், ஃப்ரெண்ட்ஸு கல்யாணத்துக்கு வரியே தவிர உன்னோட கல்யாணம் எப்பன்னு யாருக்குமே தெரியல. என்ன மச்சி பண்ண, வயசாயிடுச்சு தான், இருந்தாலும் அண்ணனுங்க ரெண்டு பேரும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, அவங்களுக்கு முன்னாடி எப்படிடா? டேய், அது அவங்க பிரச்சனை. குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அண்ணனை பார்த்துக்கிட்டு இருந்தா 60 வயசில் தாண்டா கல்யாணம் நடக்கும். இப்போவே உனக்கு வயசு 30 தாண்டி போயிடுச்சே என்று சிரித்தார்கள். அவன் சிரித்து கொண்டு பேசிக்கொண்டும் இருந்தான். என்னடா மனு, எப்படி இருக்க? பார்த்து எத்தனை நாளாயிருச்சு, ஒய்ஃப் எங்க என்று கேட்டார் தூரத்து சொந்தக்காரர் ஒருவர். அண்ணா, எனக்கு என்ன கல்யாணம் ஆகலண்ணா. என்னடா சொல்கிற? உன்னோட படித்தவன் எல்லாம் குழந்தை குட்டின்னு வச்சுருக்கானுங்க, ஆனால் நீ என்னண்ணா பண்ணுறது, குடும்ப சூழ்நிலை அப்படி. மனோ, ஒன்று சொல்கிறேன், அந்தந்த வயசில் பண்ணாதான் கல்யாணம். காலம் கடந்து போனதுக்கப்புறம் பண்ணுறது எதிர்காலத்தில் பல சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குடா. சொல்கிறத சொல்லிட்டேன், இனி உன் இஷ்டம் என்று சொல்லி சென்றார். அவனை பார்த்து சில நண்பர்களும் கிண்டலாக பேசினார்கள். இதை கூட்டத்தில் அமர்ந்திருந்த மூத்த அண்ணன் கேட்டுக்கொண்டிருந்தான். மனதுக்குள் கவலையை வைத்துக்கொண்டு என்னதான் பண்ணுறது, குடும்பத்தை மீறி எதுவுமே பண்ண முடியாது, அவங்கக்கிட்ட போய் கேட்கவும் முடியாது, ஒருத்தியை லவ் பண்ணுறேன்னு சொன்னாலும் பொண்ணுக்கு எங்கே போகிறது என்று நினைத்து கொண்டு சமையல் வேலை செய்யும் இடத்திற்கு சென்றான். அப்படியே அந்த பக்கம் சுற்றி பார்த்துவிட்டு மண்டபத்தின் உள்ளே வந்தான். அவனுக்கு முன்னால் ஒரு பெண் கடந்து சென்றாள். அப்படியே திரும்பி பார்த்தான். அவள் அவளின் அம்மாவுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவனை அறியாமலேயே அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவள் போகும் இடமெல்லாம் அவளை பின்தொடர்ந்து சென்று பார்த்து கொண்டிருந்தான். மனதுக்குள், டேய், அந்த பொண்ணு யாருன்னே தெரியாது, பார்த்துக்கிட்டு நிற்கிற, வீட்டில் இருக்கிற பிரச்சனையில் இது ரொம்ப முக்கியம், விட்டுட்டு வேலையை பாருடா என்று சொல்லுது. மறுநாள் எல்லோரும் வீட்டில் இருந்தார்கள். அம்மா அப்பா மனோவை பற்றி கொஞ்சம் பேசணும், இருங்க அவனை வர சொல்கிறான் என்று சொல்லி மனோவை அழைத்தான். அதே நேரம் சிலர் வீட்டுக்கு வந்தார்கள். வணக்கம், வாங்க உட்காருங்க என்றார் அப்பாவும் அண்ணனும். அதே சமயம் மனோவும் அங்கே வந்தான். அவர்களை பார்த்ததும் அவனுக்கு ஆச்சரியம். காரணம், வந்தவர்கள் அன்று கல்யாணத்தில் பார்த்த பெண்ணும் அவனது அம்மா அப்பாவும் தான். எங்களை உங்களுக்கு யாருன்னு தெரியாது, நாங்கள் வந்த காரணம் உங்கள் பையன் என்னோட பொண்ணுக்கு பேசி முடிக்கலாம்னு நினைக்கிறோம், என்ன சொல்கிறீங்க? மனோவும் சிந்தித்து கொண்டு தலை குனிந்து பார்த்து கொண்டிருந்தான். அவளும் தலை குனிந்தவாறு அமர்ந்திருந்தாள். ஓ அப்படியா, நல்ல விஷயந்தான், இந்த பையனைத்தான் கேட்டு வந்திருக்கோம் என்று மனோவை காட்டினார் அவளின் அப்பா. என்ன சொல்கிறீங்க? இந்த பையன் என்னோட கடைசி பையன்.
ஆமாம், நேற்று கல்யாண வீட்டில் பார்த்தது. பையன் என்னோட பொண்ணை பார்த்துக்கிட்டு இருந்தார். என்னோட பொண்ணும் அவரை பார்த்துடுச்சு. ஆனால் அது பையனுக்கு தெரியாது. பொண்ணு தான் என்கிட்ட இதை பற்றி சொன்னான். எங்களுக்கும் பையனை பிடிச்சிருச்சு. என்ன இருந்தாலும் அவனை விட மூத்தவங்க 2 பேர் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி இவனுக்கு கல்யாணம் பண்ணுறது நல்லதாக எனக்கு படலை. அப்பா, மனோ கல்யாணத்தை பற்றி பேசத்தான் அவன் முன்னாடி பேசலாம்னு வர சொன்னேன். அதுக்குள்ளே இவங்க வந்துட்டாங்க. டேய், என்ன பேசுகிற? அண்ணனுங்க 2 பேரும் வீட்டில் வச்சுக்கிட்டு தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஊர் என்ன பேசும்? அப்பா, ஊரை விடுங்கப்பா. நல்லது பண்ணாலும் குறை சொல்லும், கெட்டது செஞ்சாலும் குறை சொல்லும். அந்த ஊர் தான் இது என்றான் இரண்டாவது அண்ணன். சரிங்க, ஆனால் 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணா என்ன என்றார் மனோ அப்பா. என்ன பேசுகிறீங்க? பொண்ணுக்கு வயசு போய்கிட்டே இருக்கு, உடனே முடிச்சிட்டா பிரச்சனை இல்லை என்றார் அவளின் அப்பா. அப்பா, தம்பி அவமானப்படுத்துறதும் மனசு உடஞ்சி போடுறதும் எனக்கு தெரியும். ஏன்னா நேற்று கல்யாணத்தில் நடந்ததை பார்த்தேன். அதுக்கு தான் அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்னு முடிவு பண்ணேன். எங்களை விடுங்க, நமக்கு பல தேவைகள் இருக்குது. அது வரைக்கும் கல்யாண பேச்சுக்கு இடமில்லை. தம்பி வாழ்க்கையாவது நம்ம பார்க்கணும் என்றான் மூத்தவன். ஆமாங்க, அவன் சொல்கிறதும் சரிதான் என்றாள் அம்மா. சரிங்க, கல்யாணம் பண்ணிடலாம் என்று நாளையும் குறித்தார்கள். மனோவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. லவ் பண்ண ஆசைப்பட்ட பொண்ணு வீடு தேடி வந்ததில் அவ்வளோ சந்தோஷம். திருமண நாளும் வந்தது. நல்லபடியாக திருமணமும் முடிந்தது. ஓரிரு நாட்கள் இருவரும் மனோ வீட்டிலேயே இருந்தார்கள். மனோ, புது வீடு ஒன்று எடுத்திருக்கேன், உன்னோட பேரில் தான் இருக்கு என்று சாவியை கொடுத்தான் அண்ணன். ரொம்ப thanks அண்ணா என்று கட்டிக்கொண்டான். மாலை நேரம் வீட்டிற்கு சென்றார்கள். எல்லா பொருட்களும் வாங்கி வைத்திருந்தான் அண்ணன். அங்கேயே பால் பொங்கிவிட்டு எல்லோரும் வீட்டிற்கு சென்றார்கள். ஹரிணி, பக்கத்து டவுனுக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரேன், நாளைக்கு சமைச்சுக்கலாம் என்று சென்றான் மனு. ஹரிணி பொருட்கள் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்திவிட்டு உள்ளே சென்றாள். ஒரு அறை மாத்திரம் பூட்டியிருந்தது. இது என்ன, இந்த அறை மட்டும் பூட்டியிருக்கு, சாவி எங்க என்று தேடினாள். அந்த கதவின் அருகே ஒரு ஆணியில் தொங்கிக் கொண்டிருந்தது. அதை எடுத்து அறையை திறந்தாள். உள்ளே பல கலர் கலரான கயிறுகள் மற்றும் சில பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்கள், மந்திர புத்தகங்கள் என்று பல கிடந்தன. என்னது இப்படி இருக்கு என்று எதையுமே யோசிக்காமல் அந்த அறையை சுத்தப்படுத்தினாள். திடீரென கால் இடறி கீழே விழுந்ததில் தலை மோதியதும் மயங்கிவிட்டாள். சில நிமிடங்களில் மனோ வந்தான். அரிணி, அரிணி, எங்கே போன என்று தேடிக்கொண்டிருக்க அந்த அறையில் விழுந்து கிடப்பதை பார்த்து பதறி ஓடினான். அரிணி, அரிணி, அவளை எழுப்பினான். கண் விழிக்கவில்லை. உடனே நீரை எடுத்து வந்து முகத்தில் தெளித்தான். உடனே கண் விழித்தாள். என்னாச்சு அரிணி, இப்படி விழுந்து கிடக்கிற? இந்த ரூமு அழுக்கா இருந்துச்சா, க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கால் இடறி விழுந்துட்டேன், தலையில் அடிபட்டுருச்சு. பார்த்து வேலை பார்க்குறது இல்லையா? நான் வந்ததுக்கப்புறம் ஒன்றா பண்ணியிருக்கலாம் தானே. சரி வாங்க சாப்பிட்லாம் என்று இருவரும் சாப்பிட்டார்கள். நள்ளிரவானதும் இருவரும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். திடீரென ஏதோ குரல் கேட்டு கண் விழித்தான் மனு. ஹரிணியின் குரல் போன்றே மனோ மனோ என்று யாரோ அழைப்பது போல் இருந்தது.
என்னது, அரிணி பக்கத்தில் படுத்திருக்கா, அவளோட குரல் கேட்குதே. மீண்டும் தூரத்தில் அதே குரல் கேட்டது. உடனே எழுந்து குரல் கேட்கும் திசை நோக்கி சென்றான். யாருமே இல்லை. திடீரென அவனது அறையிலிருந்து சத்தம் கேட்க அங்கே சென்றான். அரிணி உறங்கிக் கொண்டிருந்தாள். ஏதாவது பிரம்மையா என்று கட்டிலில் உறங்கினான். வலது பக்கம் அரிணி உறங்கிக் கொண்டிருந்தாள். இடது பக்கம் ஏதோ ஒன்று உரசுவது போன்றிருக்க திரும்பி பார்த்தான். இடது பக்கமும் அரிணி உறங்கிக் கொண்டிருந்தாள். உடனே பயத்தில் சத்தம் போட்டு கத்திவிட அரிணி எழுந்தாள். என்னங்க, என்னாச்சு, ஏன் திடீர்னு கத்துனீங்க என்றாள் பதட்டமாக. மனு அந்த பக்கம் திரும்பி பார்த்தான். யாருமே இல்லை. தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தாள் அரிணி. நீரை குடித்துவிட்டு, இல்லை ஏதோ கெட்ட கனவு கண்டுட்டேன் போல இருக்கு, அதான் புது வீடுதான், அதான் சில நேரத்தில் அப்படி தான் கனவுங்க வரும், ஏதாவது பிரம்மையாக இருக்கும், பேசாமல் தூங்குங்க என்றாள் அரிணி. அவனும் எதுவும் கூறாமல் சிறிய பயத்தோடு அவளை கட்டிப்பிடித்து கொண்டு தூங்கினான். உண்மையில் அவன் கேட்டது என்ன குரல்? அவன் பார்த்தது உண்மையான உருவமா? அல்லது வீட்டில் ஏதாவது அமானுஷ்யம் நடக்குதா இல்லையா? காலையில் மனோ வீட்டிற்கு அவனின் இரண்டாவது அண்ணன் வந்தான். மனோ, வாங்கண்ணா உட்காருங்க. அரிணி, அண்ணனுக்கு காப்பி எடுத்துட்டு வா. அரிணி, வேணாம்மா, அவசரமாக நான் போகணும். அப்புறம் மனோ, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட கம்பெனியில் பேசியிருக்கேன், நாளைக்கு வர சொல்லியிருக்கான், அங்கேயே வேலை பாரு, ஆஃபீஸில் தான் வேலை. ரொம்ப thanks அண்ணா. அண்ணனுக்கு எதுக்கு நன்றி? சரி நான் கிளம்புறேன், ஆஃபீஸுக்கு போகணும். சரிண்ணா என்றவுடன் அண்ணன் சென்றான். நள்ளிரவானது. இருவரும் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். திடீரென யாரோ அழைப்பது போல குரல் கேட்டது. உடனே கண் விழித்தாள் அரிணி. ஏதோ சத்தம் கேட்டுச்சே. மீண்டும் அந்த குரல் கேட்டது. இது மனோ குரலாச்சே என்று அருகில் பார்த்தாள். அவன் அருகில் உறங்கிக் கொண்டிருந்தான். உடனே சத்தம் வரும் திசை நோக்கி அறையை திறந்து வெளியே சென்றாள். அங்கேயும் யாருமே இல்லை. குரலும் கேட்கவில்லை. சில நொடியில் அறையிலிருந்து அந்த சத்தம் கேட்டது. உடனே அங்கே சென்று பார்த்தாள். அங்கே மனோ உறங்கிக் கொண்டிருந்தான். குரல் ஏதும் கேட்கவில்லை. மீண்டும் உறங்க ஆரம்பித்து மனோவின் முகத்தை பார்த்துவிட்டு டேபிள் லைட்டை ஆஃப் செய்ய அந்த பக்கம் திரும்பினாள். அந்த பக்கமும் மனோ படுத்திருந்தான். பயத்தோடு மனோ என்று சத்தமாக கத்திவிட மனோ திடுக்கிட்டு எழுந்தான். என்னாச்சு அருணி? அவளும் எதுவும் சொல்லாமல் மறைத்து விட்டாள். கெட்ட கனவுங்க, புது வீடுல அப்படிதான் இருக்கும், நீங்கள் தூங்குங்க என்றாள். மனோவும் தூங்கினான். அரிணி பயத்தோடு உறங்கினாள். மறுநாள் காலையில், அருணி நான் ஆபீஸ் போயிட்டு வரேன், கவனமாக இரு என்று சொல்லி சென்றான். அரிணி சமையல் வேலைகளை முடித்துவிட்டு வீட்டை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தாள். மற்ற அறைக்குள் சென்று இதெல்லாம் என்ன புத்தகம் என்று புத்தகம் ஒன்றை எடுத்தாள். அதை பார்த்தாள். ஆவிகள் உலகம் என்று பெயர் இருந்தது. அதை வாசித்துக் கொண்டிருந்தாள். சில நொடியில் பாதியில் நிறுத்திவிட்டு அப்புறமா படிச்சுக்கலாம் என்று வைத்துவிட்டு சென்றாள்.
திடீரென கதவை தட்டியவாறு அருணி அருணி என்று அழைக்க, அடே மனு வந்துட்டார் போல இருக்கே என்று கதவை திறந்தாள். அங்கே யாருமே இல்லை. அங்கும் இங்கும் சுற்றி பார்த்தாள். மனோவை காணவில்லை. மனோ தானே இப்ப கூப்பிட்டாரு, எங்க போனாரு? அப்போது அவளுக்கு நேற்று நடந்த சம்பவம் ஞாபகத்திற்கு வந்தது. ஒருவேளை நேற்று இரவு நடந்த மாதிரி ஏதாவது நடக்குதா தெரியலையே என்று சற்று பயந்தவாறு சோஃபாவில் அமர்ந்தாள். அருணி ஹரிணி மறுபடியும் கேட்குது என்ற பயத்தோடு கதவை பார்த்து கொண்டிருந்தாள். மீண்டும் மீண்டும் கேட்டது. பயத்தோடு கதவை திறந்தாள். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அருணி? பயந்த முகத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள். அருணி என்னாச்சு என்று உள்ளே அழைத்துச் சென்றான். அருணி நேற்று இரவு நடந்ததையும் இன்று நடந்ததையும் கூறினாள். அவனும் அதிர்ச்சியோடு கேட்டுக்கொண்டிருந்தான். உங்களுக்கும் அப்படி தெரிஞ்சுதா? அந்த குரல் கேட்டுச்சா? என்னங்க சொல்றீங்க? அப்படின்னா நீங்களும்? ஆமாம், அன்னைக்கு எனக்கும் அப்படிதான் உன் குரல் கேட்டுச்சு. அப்புறம் பக்கத்தில் உன்ன மாதிரியே ஒரு உருவம் பக்கத்தில் இருந்துச்சு. ஏன்னு தெரியல. ஏங்க, இந்த வீட்டில் ஏதாவது தப்பாக நடக்குதா? எனக்கு பயமாக இருக்குங்க. அண்ணன் யார்கிட்ட வீடு வாங்கினார்னு எனக்கு தெரியும், அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் என்று அருணியோடு அவர் வீட்டிற்கு சென்றார். வணக்கங்க. வணக்கம், வாங்க வாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கலான்னு இருந்தேன், வேலையாக இருந்ததுனால வர முடியல. சொல்லுங்கள், வீடு வசதியாக இருக்கா? அதை பற்றி பேச தான் வந்தேன். சொல்லுங்கள். மனு நடந்தவற்றை கூறினான். தம்பி, வீடு ரொம்ப காலமாக பூட்டியே இருந்துச்சு. இந்த வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க கூட எந்த ஒரு பிரச்சனையும் பற்றி என்கிட்ட சொன்னதே இல்லை. உங்களுக்கு இது புது வீடு, அதனால் சில சில எண்ணங்கள் பிரமைகள் வர வாய்ப்பு இருக்குது. தம்பி, கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும், பயப்படாதீங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தோணுச்சு, கேட்டோம் பார்த்தோம். அதான் மனசுக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. தனிமையில் இருக்கும்போது பல எண்ணங்கள் நம்மளை அறியாமையிலேயே சில சத்தங்கள் கேட்கும் தம்பி. இப்போ விஞ்ஞான ரீதியாக சொல்லப்போனால் வீட்டில் பேசுகிற சத்தங்கள் வெளியே கேட்குது. சத்தங்கள் எல்லாம் சில சில இடைவெளி, அதாவது வீட்டுக்குள்ளே உள்ள சுவற்றின் ஓரங்கள், அதில் உள்ள சில இடைகள், அந்த மாதிரியான இடங்கள்ல இந்த சத்தங்கள் தங்கி கொள்ளுமா. நாங்கள் தனிமையில் எந்த சத்தமும் இல்லாத நேரத்தில் இருக்கும்போது அது கேட்குமா. அப்புறம் தனிமையில் இருக்கும்போது கூட நம்ம கற்பனையில் தோணுற உருவம் கூட கண்ணுக்கு தெரியும். ஓ, இப்படி தான் இருக்கணும்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம் தம்பி, சில இயற்கையான விஷயங்கள் பயமாகவும் இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். சரிங்க, இதை பற்றி அண்ணங்கிட்ட சொல்லிடாதீங்க, அப்புறம் அவங்க ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் கிளம்புறோம். சரி தம்பி, போயிட்டு வாங்க என்று வழி அனுப்பி வைத்தார். இருவரும் வீடு நோக்கி சென்றார்கள். இவர் சொல்கிற மாதிரி இருக்குமா? இல்லை வீட்டில் ஏதாவது அமானுஷ்யமாக நடக்குதா? இருக்கா இல்லையா?
ஒரு சில நாட்கள் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தன. இன்னும் சில நாட்கள் செல்லட்டும் என்று இருவரும் அதை பற்றி சிந்திக்காமல் இருந்தனர். மனோ ஆபீஸ் சென்ற பிறகு வேலையெல்லாம் முடித்துவிட்டு ஆவிகள் உலகம் மற்றும் சில அந்த அறையில் உள்ள புத்தகங்கள் வாசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தாள். திடீரென்று காற்று பலமாக வீச ஆரம்பித்தது. அறையில் ஜன்னல் கதவு அடித்து கொண்டிருக்க அதை மூடுவதற்காக அறை நோக்கி சென்றாள். அறை வாசலுக்குள் நுழையும் போது காற்றின் வேகத்தில் வாசல் கதவு அப்படியே அவளின் நெற்றியில் பலமாக அடித்தது. அடுத்த நொடியே மயக்கத்தில் கீழே விழுந்தாள். 2 நிமிடங்களில் கையால் நெற்றியை தடவியவாறு, அம்மா என்ன அடி, நல்ல வேளை மயக்கம் தெளிஞ்சிடுச்சு, இல்லைன்னா அவ்வளவுதான் என்று அறைக்கு ஜன்னலை மூடிவிட்டு தைலத்தை பூசிக்கொண்டாள். மற்ற அறைக்குள் சென்று இன்னும் சில புத்தகங்களை கொண்டு வந்து படித்து கொண்டிருந்தாள். மனோவும் வீடு வந்தான். அர்னி, என்ன நெத்தியில வீக்கமா இருக்கு, என்னாச்சு? ரூம் கதவு அடிச்சிடுச்சுங்க. ரூம் கதவா? ஆமாங்க, காற்று பலமாக அடிச்சதுல அப்போ ஜன்னலை மூடுறதுக்கு போனேன், காற்று வேகத்தில் கதவு அடிச்சிருச்சு. காத்தா அவ்வளோ வேகமாக அடிச்சுதா? ஆமாங்க, ஆபீஸ் பக்கம் அந்த அளவு காற்று அடிக்கல, சொல்லப்போனால் எப்போ மாதிரி தான் இருந்துச்சு. ஒருவேளை இந்த பக்கம் வேகமாக அடிச்சதோ தெரியல. இருக்கும் இருக்கும். சரி, குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்லாம், நேரம் ஆயிடுச்சு. அவனும் குளித்து விட்டு வர இருவரும் சாப்பிட்டார்கள். இப்படியே சில நாட்கள் கடந்தன. நள்ளிரவானது. திடீரென ஏதோ சத்தம் கேட்டது போன்றிருக்க மனோ திடுக்கிட்டு எழுந்தான். அருகில் அருணியை காணவில்லை. எங்கே போனா இவ? ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பா என்று திரும்பி படுத்தான். அவனின் குரல் கேட்டது. சற்றென்று விழித்தான். அருகில் அவள் இல்லை. பயம் மேலோங்கியது. அவளின் குரல் மட்டும் கேட்டது. அறையிலிருந்து வெளியே வந்து குரல் கேட்கும் திசை நோக்கி நடந்தான். சமையல் அறையில் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. அங்கே சென்றான். அங்கே அருணி நின்று கொண்டிருந்தாள். அருணி, என்ன பண்ற? தண்ணி எடுக்க வந்தாங்க, ரூமில் தண்ணி காலியாயிடுச்சு. அப்படியா, சரி எடுத்துட்டு வா என்று அறை நோக்கி சென்றான். அறைக்குள் சென்று பார்த்தால் அங்கே அரிணி உறங்கிக் கொண்டிருந்தாள். இந்த பக்கம் அரிணி உள்ளே வர கட்டிலில் அந்த உருவம் இருக்கவில்லை. எதையும் மனோ வெளிக்காட்டிக் கொள்ளாமல் படுத்து உறங்கிவிட்டான். மறுநாள் காலையில் ஆபீஸிலிருந்து இதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். இனியும் பொறுத்து கொள்ள முடியாது. வீட்டில் என்னவோ நடக்குது, அது மட்டும் புரியுது. கோயிலுக்கு போயிட்டு சாமியாரை ஒருத்தரை பார்த்து பேசினாதான் சரியான முடிவு எடுக்க முடியும். மாலை நேரம். அர்னி, சீக்கிரம் கிளம்பு. எங்கே போகிறதுக்குங்க? சொன்னல கோயிலுக்கு போகணும்னு. ஓ ஆமாங்க, மறந்துட்டேன் என்றாள். சில நிமிடங்கள் செல்ல, அர்னி, என்னங்க என்ன பண்ணுற இவ்வளோ நேரம், சீக்கிரம் வா என்று உள்ளே சென்றான். அவள் புத்தகம் படித்து கொண்டிருந்தாள். அர்னி, இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் என்ன பண்ணுற, எவ்வளோ நேரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்றவுடன் கோபமாக ரெடியாகினாள். கோயிலுக்கு சென்றார்கள். அங்கே சென்று சாமி கும்பிட்டு விட்டு சாமியார் ஒருவரை பார்க்கச் சென்றார்கள். சாமியாரும் வந்தார். வணக்கம் சாமி. வணக்கம். இப்போ பேச முடியாது, நீங்கள் அப்புறம் வாங்க. சாமி, இல்லை தம்பி, நீங்கள் அப்புறம் வாங்க என்று சொல்லவும் வெளியே வந்து கார் நோக்கி சென்றனர். கார் வீடு நோக்கி சென்று கொண்டிருந்தது.
அர்ணி, என்ன திட்டிட்டேன்னு கோவமா? ஏதோ கோவத்தில் திட்டிட்டேன்டா, சாரிடா. அவளும் லேசாக சிரித்தாள். திடீரென மனோவுக்கு சாமியார் சொன்னது ஞாபகம் வந்தது. நீங்கள் அப்புறம் வாங்க என்று சொன்னதில் நீங்கள் மட்டும் வாங்க என்று கண்களால் சொன்னது போன்றிருந்தது. வீட்டை வந்தடைந்தனர். அர்ணி, நீ போ, பக்கத்து ஹோட்டலில் நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் என்று கோயில் நோக்கி வேகமாக சென்றான். சாமி, நீங்கள் என்னைய மட்டும் வர சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆமாம், அப்படி தான் சொன்னேன், உட்காருங்க. நீங்கள் உள்ளே வரும்போதே உங்கள் பிரச்சனை தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் நீங்கள் இருக்கிற வீடு பற்றி உங்களுக்கு தெரியாது, அதை விற்றவருக்கே தெரியாது. அது தெரிஞ்சவங்க 2 பேர். அது ஒரு கன்னி பொண்ணு, மற்றது அவளோட அம்மா. என்ன சொல்கிறீங்க சாமி? வீட்டில் அப்படி என்ன பிரச்சனை இருக்குது? அவங்க இப்போ எங்கே? அவங்க 2 பேருமே இப்போ இல்லை. அப்படின்னா இறந்து போயிட்டாங்களா? இல்லை. அப்போ எங்கே சாமி? அதுதான் சொல்கிறேன்ல, அவங்க இங்கே இல்லை, ஆனால் அவங்க சாகவும் இல்லை. சாமி, ஒன்றுமே புரியல சாமி. சீக்கிரமாக நீங்களும் புரிஞ்சுப்பீங்க. யார் அந்த 2 பேர் இருக்காங்களா இல்லையா சொல்லுங்கள் சாமி. அந்த வீட்டில் என்னதான் இருக்குது சாமி? அன்றிரவு ஆஃபீஸில் வேலை அதிகமாக இருந்ததால் லேட்டாக வீட்டிற்கு வந்தான் மனு. ஹர்னி, ஹர்னி என்று அறை நோக்கி சென்றான். அறையில் இல்லை. ஹர்னி, ஹர்னி என்று மற்ற அறை நோக்கி சென்றான். அங்கே உட்கார்ந்து புத்தகம் படித்து கொண்டிருந்தாள். அப்படியே உள்ளே சென்றான். என்னங்க 8 மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, ரொம்ப லேட்டாகி வரீங்க என்று சத்தம் கேட்டது அவனுக்கு பின்னால். சற்றென்று திரும்பினான். பின்னால் நின்றாள் அர்ணி. அந்த அறையை பார்த்தான். அங்கே அவள் இல்லை. என்னாச்சுங்க? இந்த ரூமில் இப்போ தான் பார்த்தேன், நீ இருந்த, இப்போ பின்னால் இருந்து வர? ஏங்க, நான் கிச்சனில் இருந்தேன். வாங்க, சும்மா எதையாவது நினச்சி கனவு காண வேண்டியது என்றால் அவனும் சென்றான். சில நாட்கள் சென்றன. மனோவின் அம்மா அப்பா எல்லோரும் வீட்டிற்கு வந்தார்கள். மனோ, மனோ, அருணி எங்கே போனாங்க? வீடு திறந்திருக்கு. வீடு முழுவதும் சுற்றி பார்த்தார்கள். அவர்கள் இல்லை. ஏங்க எங்கேயும் இல்லை, ஃபோன் பண்ணி பாருங்க. அம்மா, நான் ஃபோன் பண்ணேன், சுவிட்ச் ஆஃபில் இருக்குது என்றான் மூத்தவன். சரி, பக்கத்தில் கடைக்கு எங்கேயாவது போயிட்டாங்களோ தெரியல, நான் இருக்கேன், நீங்கள் போய் சமையலுக்கு தேவையான சாமான்கள்லாம் வாங்கிட்டு வாங்க என்று அம்மா சொல்ல 2 அண்ணன்மார்களும் சென்றார்கள். அப்பா அருகில் இருக்கிற நண்பன் வீட்டிற்கு போய் வரேன் என்று கிளம்பினார். அம்மா உட்கார்ந்திருக்க, அம்மா அம்மா என்று மனோவின் குரல் கேட்டது. மனோ வந்துட்டியா? அம்மா அம்மா. மனோ எங்கடா இருக்க? குரல் கேட்குது, ஒன்ன காணோம். நான் சந்தோஷமாக இருக்கேம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க. மனோ, நீ சந்தோஷமாக இருக்கேன்னு எனக்கு தெரியும்பா, இப்போ எங்கே இருக்க என்று கேட்க சத்தம் இல்லாமல் போனது. அம்மா மனோ, அருணி என்று அழ ஆரம்பித்தாள். சில நிமிடங்களில் எல்லோரும் வந்தார்கள். அம்மா என்னாச்சு, ஏன் அழுவுறீங்க? அம்மா நடந்தவற்றை கூறினாள். எல்லோருக்கும் ஒரே அதிர்ச்சி. மறுபடியும் வீடு முழுவதும் தேடி பார்த்தோம். மனோவும் அருணியும் இல்லை.
அண்ணா, அப்பா என்று மட்டும் மனோ குரல் வந்து போனது. உடனே எல்லோரும் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்றார்கள். சாமி சாமி என்று பதட்டமாக அழைத்தார்கள். ஏன் பதட்டப்படுறீங்க, உள்ள வாங்க என்று அழைத்துச் சென்றார். உட்காருங்க, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் பையன் அங்கே வந்தார். சாமி, பையன் வீட்டில் அவன் குரல் மட்டும் கேட்குது, அவன் இல்லை சாமி. ஆமாம், அவர் இங்கே இல்லை, ஆனால் இருக்கார். புரிகிற மாதிரி சொல்கிறேன். மனோ வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டில் ஒரு அறை திறக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த அறை இப்போ அந்த இடத்துல இல்லை. ஏன்னா அது அறை இல்லை, அது ஒரு உலகம். சாமி புரியல. சொல்கிறேன். அந்த அறையை அரிணி தான் திறந்திருக்காங்க. உள்ளே போய் சுத்தம் பண்ணி அங்குள்ள புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நாள் அவங்களுக்கு அடிபட்டு ரொம்ப நேரம் மயக்கத்தில் இருந்திருக்காங்க. அந்த மயக்கமான நேரத்தில் அந்த வீட்டில் இருந்த கன்னி பொண்ணோட ஆவி அர்னியோட உடம்புக்குள்ளே போய் அந்த ஆவிக்கு ஏற்ற மாதிரி அவள் உடம்பை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணும்போது மனோ வந்துட்டார். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அடிபட்டு மயங்கினதில் அந்த ஆவி அர்னியோட உடல் முழுவதையும் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துடுச்சு. ஆனால் அர்னியோட உயிர் அவள் உடம்புல இல்லை. மனோ வாழ்ந்தது அர்னியோட உடலோட மட்டும்தானே தவிர அவளோட உயிர் அவள் உடம்புல இல்லை. சாமி, அர்னி இறந்துட்டாளா? மனோவும் இறந்துட்டானா? ஆவி கொன்னுடுச்சா? இல்லை, அவங்க சாகலை. 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீட்டில் அம்மாவும் பொண்ணும் இருந்தாங்க. அவளின் காலில் ஊனம் காரணமாக யாருமே அவளை திருமணம் செஞ்சு கொள்ளலை. அதுக்கப்புறமா அவள் மனவேதனையில் மூழ்கி போயிட்டா. அதனால் அந்த பொண்ணு அமானுஷ்யம், ஆவிகள் அந்த மாதிரியான விஷயங்களில் அதிக நாட்டம் கொண்டா. பல சாமியார்கள்ட்ட போய் மந்திரம் தந்திரங்கள் கற்று வந்ததோடு மந்திர புத்தகங்களும் படிக்க ஆரம்பித்தா. ஆவிகள் உலகம்னு ஒரு புத்தகத்தை படித்த அப்புறம் அவளுக்கு அந்த உலகத்துக்கு நினைக்கும் நேரமெல்லாம் போகணும், அந்த உலகத்தை எங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு கொண்டு வந்து அவள் இறந்த பிறகும் இந்த வீட்டுக்கு யாராவது திருமணம் முடித்தவர்கள் வந்தா பெண்ணின் உயிரை பறித்து அந்த உடலை பெற்று அவளின் ஆசைகளை நிறைவேற்ற பல யாகங்கள் பல பூஜைகள் செஞ்சு அந்த ஆவிகள் உலகத்தில் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவா. அதுக்கு பிறகு அவளுக்கும் ஆவிகளுக்கும் தொடர்பு அதிகமானதுனால அவளும் அம்மாவும் அந்த உலகத்துக்கு போய் வருவாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்தது ஆவிகள் உலகத்தில், அதனால் திரும்ப உலகத்துக்கு வர முடியல. அதுக்கப்புறமா அந்த வீட்டை ஒருத்தர் வாங்கினார். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதன் பிறகு தான் வீட்டில் பல அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருக்கு. அவள் நினச்ச மாதிரி அர்னியை கட்டுப்படுத்தி அவளை உயிரோடு அந்த உலகத்துக்கு கொண்டு போய் மனோவுக்கு அர்னி மேலே உள்ள தீராத அன்பை பயன்படுத்தி மனோவுடன் வாழ்ந்து அவனையும் அந்த உலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டா. ஆனால் மனோவுக்கு தெரியாது அது அர்னி இல்லை, வேற பெண்ணின் ஆவின்னு. இதுதான் வேதனையான விஷயம். இனி எதுவுமே பண்ண முடியாது என்று சொல்லி முடிக்கும் எல்லோரும் கண்ணீரோடு விடை பெற்றனர். அவங்க இருக்காங்க, இங்கே இல்லை, ஆவிகள் உலகத்தில்.